Hello world for ever. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அரிப்பு, அதாவது பிறந்த குழந்தைக்கே வந்து அரிப்பு வந்து பயங்கரமாக ஒரு சில பேருக்கு ஏற்படுது. இல்லைன்னா வந்து பெரியவங்களுக்கு வந்து இந்த கை இடுக்குகளில் இல்லைன்னா கால் இடுக்குகளில் வந்து அரிப்பு ஏற்படுது. ரொம்ப வந்து நைட்டில் தூங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு உள்ளாகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்சிமம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ இது வந்து ஒரு பூச்சி கடிக்கிறது மூலியமாக இந்த அரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பூச்சி கடியிலிருந்து நம்ம எப்படி அதை வந்து நம்ம பாதுகாத்துக் கொள்றது. ஸோ அதுக்கடுத்து இந்த பூச்சி கடிக்கிறது மூலியமாக இப்போ ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா இன்னொருத்தங்களுக்கு வந்து உடனே வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய தன்மையும் வந்து இருக்கு. ஸோ அதனால நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கக்கூடியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு இல்லை பெட்ஷீட்டு, ஸோ இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ண பரவுறது மூலியமாகவும் ஸோ இந்த மாதிரி பூச்சி இதோட இது பரவுது. ஸோ அதனால நம்ம கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணுறது முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஸ்கேபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொறி சிரங்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது, இந்த அரிப்பு ஏற்படும் போது நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸோ ஸ்கின் ரிலேட்டடான டாக்டர், ஸோ அவங்கள பார்க்கும்போது ஸோ அவங்க ஒரு க்ரீம் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த மெடிசனை வாங்கி அவங்க வந்து டயக்னஸ் பண்ணிட்டு ஸோ நமக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ ஸோ அதுக்கு தேவையான மெடிசன், ஸோ க்ரீம், ஸோ இது மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்மளோட தோள்பட்டையிலேருந்து கால் வரையும் தடவுற மாதிரி இருக்கும். ஸோ அதை தடவிட்டு கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம அதை வந்து நல்லா குளிச்சிட்டோம்னா ஸோ அந்த பூச்சியெல்லாம் வந்து இறந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து நம்மளை பாதுகாத்துக் கொள்றது நம்ம கையில தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட் எல்லாத்தையும் வந்து ஒரு ஹீட்டான தண்ணி, அதாவது ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா துவைச்சி அதை வெயிலில் காய போட்டு ஸோ அதுக்கடுத்து யூஸ் பண்ணும்போது ஸோ அதுலேருந்து அந்த பூச்சி வந்து இறந்துடும். ஸோ அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறது ரொம்ப கம்மியாகப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த சுற்று வட்டாரம், ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம தான் வந்து ஒரு நல்ல முறையில் வந்து அந்த பூச்சியெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி ஸோ நம்ம தான் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஹைஜீனிக்காக அந்த வழியை பின்பற்றுறது மூலியமாக இதை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ அந்த கை கால் இடுக்குகள், அதுக்கடுத்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னா ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி தான் பேணி பாதுகாக்கணும். ஸோ இது வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மெடிசன் மூலியமாக நமக்கு தீர்வு கிடைக்கும். பட் வந்து இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு இருக்குதுன்னா, இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் இருக்குன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா ஸோ ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதை வந்து தகுந்த முறையில் நம்ம அந்த மெடிசன் கொடுத்து நம்ம யூஸ் பண்ண பின்னாடி ஸோ அதுக்கடுத்து பரவாத டைமில் வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும்போது மற்றவங்களுக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். ஸோ இது ஒரு அவேர்னஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.